இந்த பயிற்சி எடுத்தது 86ஆம் ஆண்டு.
3 வயசுல இருந்து ஏ லெவல் படிக்கிற பிள்ளையா இருந்தானே, ஏ லெவல் படிச்சுட்டு இருக்கிற பிள்ளையா இருந்தானே.
ஆனால் எடுக்கிறாங்க. இது வந்து யூனிக்கான கிஃப்ட். இப்போ நார்மலி பிரிண்ட் அவுட்டுக்கும் நாங்கள் கையாலேயே பார்த்து பார்த்து செய்கிறதுக்கும் டிஃபரெண்ட் இருக்குது.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முத்தவழி மைதானத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் நடக்கிற மிகப்பெரிய ஒழுங்கமைக்கப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே வந்து அதிகளவாக இந்த முத்தவழி மைதானத்தில் நடக்கிறது.
யாழ்ப்பாணத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் 10, 11, 12 ஆகிய தேதிகளில் நடைபெற்ற வடமாகாண தொழில்துறை வர்த்தக சந்தை தொடர்பான காணொளி தான் இது. இதுலேயும் வந்து மிக முக்கியமான உற்பத்தியாளர்களையும் முயற்சியாளர்களையும் உங்களுக்கு நாங்கள் அடையாளம் காட்டியிருக்கிறோம். அவர்களுடைய தயாரிப்புகள் சம்பந்தமான விடயங்களையும் வந்து நாங்கள் இதில் சொல்லியிருக்கிறோம்.
தோசை, இட்லி அதெல்லாம் விற்று கொண்டிருக்கணும். இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் வந்து நீங்களே செய்கிறது அப்படியா? இது வந்து என்ன ஃபுல்லாகவே சிரட்டையை மட்டும்?
சிரட்டை மற்ற இது பருத்தித்துறையில் செய்கிறது. இங்கே யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் கடை இருக்குது.
ஆமாம், வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்களோட உற்பத்திகள் சம்மந்தமாக சொல்லுங்க உங்களுக்கு.
இது பனசார் உற்பத்திகள், நவீன உற்பத்திகள், பெட்டிகள் எல்லாமே செய்கிறோம். நாங்கள் சொசைட்டியாக நடத்தி கொண்டு இருக்கிறோம். நாங்கள் இந்த இமயானன் உடுப்பிட்டி என்ற இடத்துல ஒரு 36 பயனாளிகளை உருவாக்கி 100 பேருக்கிட்ட இருக்குன்னா 36 பேரை தெரிவு செய்து அவை ஊடாக நாங்கள் அந்த சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கோம். இது வந்து பொக்ஸ், தையல் பொக்ஸ்ன்னு சொல்கிறது. இந்த பழங்கள் வைக்கலாம், மற்ற இந்த தின்ஸுகள் அதுகள் வைக்கலாம். அப்படி இது மூடுபட்டி என்று சொல்கிறது. சாப்பாடு வெயில் காலத்தில் சாப்பாடுகள் வச்சு மூடினா அந்த பழுது அடையாது.
இதில் விலைகள் எல்லாம் என்ன மாதிரி?
இது வந்து 500 ரூபா, பெருசு வந்து 750, 1000 வந்து ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி. எங்களுக்கு அளவு கணக்கு இருக்குதானே.
அதிகளவை வந்து இதுக்குள்ள பெண்கள்லாம் நிறைய பேர் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த ஃபேப்ரிக் இருக்குது. அம்மா வணக்கம். இது ஃபேப்ரிக் நீங்களே செய்கிறதா? இப்போ உங்களுக்கு கண்டு தொழிற்சாலையில் எதுவும் இருக்கா அல்லது?
மணியந்தோட்டத்தில் இருக்குது, வானவில் தட்டிக்கண்டு.
ஓகே,
அங்கே தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் இது சாரம், இது ஷர்ட், சட்டையல்.
என்ன இதுக்குரிய கேள்வி உண்மையாகவே கூட தான். வெளி கடையில் ஒரு ஆள் போய் ஃபேப்ரிக் உடுப்புல வாங்கினாலே அது விலைகள் கூட. உங்கள்கிட்ட என்ன மாதிரி அதே விலைக்கு தான் கொடுக்குறீங்களா நீங்களும்?
நாங்கள் கடையை விட எங்களோட விலை குறையதான்.
ஓகே.
சாரம் எல்லாம் 2000 ரூபா கொடுக்குறோம். ஷர்ட் 2500, சட்டை 2500, 2600 சட்டை அந்த விலையை.
அம்மா வணக்கம். இது வந்து உங்களோட உற்பத்திகளா? இது வந்து நீங்கள் வீட்டில் வச்சு செய்கிறதா?
எங்களோட மகள்லாம் செய்கிறா.
அப்படியா? வீட்டில் வச்சு செய்கிறாங்க.
கடை ஒன்று இருக்கா ரோட்டில் நாச்சிமாரில்.
நிகழ்விலே கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்திருந்த அனைத்து பிரதேச செயலாளர்களுக்கும்
சரி, இந்த இதை வந்து செய்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் பிடிக்கும்?
திணைக்களத்தினுடைய உத்தியோகத்தர்களுக்கு
15 நாள் செய்தேன்.
15 நாளைக்கு மேலே ஆகும்.
குறிப்பாக நன்றி தெரிவிக்காத எல்லோருக்கும் நமது நன்றிகளை
இதுகளும் கிஃப்ட்டு செய்து கொடுக்குறவா, படம் கொடுத்தா
ஓகே.
தெரிவித்து இந்த நிகழ்வினை இனிதே
இதுகளுக்கு விலைகள் இருக்கா?
விலை கூட இல்லை. இப்போ சாம்பிளை செய்தவா கிஃப்ட்
சிறப்புடன் நிறைவு செய்கின்றோம்.
இப்படியான விஷயங்கள் தான் செய்யலாம்.
யாரோ கொடுத்து ஆர்டர் கொடுத்து படம் கொடுத்தா செய்து கொடுப்பா.
இது வந்து முழுக்க முழுக்க பேப்பர் தானே? நான் ஃபுல்லாகவே முழுக்க பேப்பர் தான்.
பேப்பர் தான் முழுக்க. என்ன மரம் இந்த
யாழ்ப்பாணத்தில் பாரம்பரிய சின்னங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கிய மாதிரி என்ன செய்திருக்கு.
செய்து.
ஓகே, நல்ல வடிவாக இருக்குது. சரி, வணக்கம் அக்காக்கள்.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன?
ட்ராயிங்கள் எல்லாம் ஆயில் பெயிண்டுகள், Acrylic paint இருக்குது.
Oil paint. ம்.
டிபி ஹண்ட் ஆர்ட் கேலரின்னு சொல்லி சாவச்சேரியில் ஒரு இடம் இருக்குது.
ஓகே.
கோர்ட்ஸுக்கு முன்னோடம் கேட்கல, நான் அங்கே டீச் பண்ணுறேன்.
ம். ஓகே.
அப்போ அங்கே இருக்கு படிக்கிற பிள்ளைகள் நாங்கள் டீச்சர்ஸ் மாதிரி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கீறின ட்ராயிங்ஸ்கள்லாம் இதுகள்
ஓகே. இதுகளும் இப்போ விற்பனைக்கு தான் வந்திருக்கா?
விற்பனைக்கு தான். மற்றது ஆக்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இப்படி ஒரு இது இடம் இருக்குண்டு.
இடமே.
அங்கே வந்து சின்ன பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறது, பெரிய ஆட்களுக்கு படிப்பிக்கிறது.
ம்.
ஃபீஸுகள் வந்து குறைவு, சரியான குறைவு ஃபீஸ் வந்து.
ஓகே. இப்போ சாதாரணமாக ஒரு பிள்ளைக்கு அடிப்படையிலேருந்து இந்த ட்ராயிங்கை சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படியா?
3 வயசுல இருந்து ஏ லெவல் படிக்கிற பிள்ளையா இருந்தானே, ஏ லெவல் படிச்சுட்டு இருக்கிற பிள்ளையா இருந்தானே வந்து பழகிக்கொள்ளலாம்.
ம்.
ப்ரொஃபஷனலாக தங்களுக்கு ஒரு தொழில் ரீதியான முன்னேற்றத்துக்கு கூட அங்கே வந்து பழகி கொண்டு போயினோம்.
ம். இப்போ உங்கள்கிட்ட படிக்கணும்னு சொல்கிறீங்க, அவைகளுக்கான ஃப்யூச்சரில் தொழில் வாய்ப்புகள் இருக்குமா இது சம்மந்தமாக?
ஓ, எங்கள்கிட்ட படித்து போன பிள்ளைகள் பென்சில் ஆர்ட், ஆயில் பெயிண்ட்டு அப்படின்னு செய்யணும். அதை விட அவை இப்படி கேலரியில் கொண்டு படங்கள் வைப்பினோம்.
ஓகே,
நம்ம ஃபாரினர்ஸோ இல்லை ஹோட்டல் மேனேஜர்ஸோ யாரோ வந்து பார்த்து அந்த படத்தை வேண்டி கொண்டு போய்க்க நாங்கள் அந்த பேமெண்ட் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம்.
கொடுக்கலாம். ஓகே. Right. Okay. சாதாரணமாக இந்த இதில் இருக்க ஒரு ஃபோட்டோ, இதில் இருக்கிற படம் வந்து என்ன விலை?
இப்போ கீழே இருக்கிற மீன் படம் வந்து ஒரு 15,000, கடைசி ஒரு 10,000 கொடுப்பேன்.
ம். ம்.
மேலே இருக்கிறது வந்து ஒரு 25, 30 அப்படி என்ன ஒவ்வொரு விலைக்கு இருக்கும் ஒரு படம்.
ம்.
படத்தை பொறுத்தும் பெயிண்டிங்கை பொறுத்தும் அப்படி இருக்கு.
பெயிண்டிங்களை பொறுத்து.
ஒவ்வொரு விலைக்கு இருக்குது. இதுவா கண்டிதான் நாங்கள் ஒரு 25 வீடு வரும்.
ரைட். இது வந்து அவங்க கைகளாலேயே அவன் திறமைகளை பயன்படுத்தி வரையப்படுற ஒரு ஓவியங்கள். இது வந்து உண்மையாகவே அவ சொன்ன மாதிரி விலை மதிக்க முடியாததான். இதில் வந்து ஒரு அம்மா வந்து கை பேக்குகள் கொஞ்சம் வச்சிருக்கிறா.
திணைக்களத்தினுடைய உத்தியோகத்தர்களுக்கான குழு புகைப்பட வைத்திருக்கிறோம்.
நல்ல வடிவாக இருக்குது ஃபுல்லாகவே பனைசார் உற்பத்தி தான். அதுலேயும் இந்த கை பேக் வந்து நல்ல வடிவாக இருக்குது.
அனைத்து உத்தியோகத்தர்களையும்
அம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே. இது இந்த ஒரு கை பேக் வந்து என்ன விலை?
மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைத்து உத்தியோகத்தர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இது என்ன விலை? விலை போட்டு 3000 ரூபா. ரைட். இது 3000 என்ன? இப்போ இப்படி ஒரு கை பேக் ஒன்று செய்கிறதுக்கு எவ்வளோ நாள் பிடிக்கும்? நல்ல ஒரு டெம்பராக இருக்குது.
ஒரு 2 கிழமை,
நல்ல டெம்பராக இருக்கானே. எவ்வளோ காலத்துக்குள்ள இப்படி ஒரு ஹை பேக் நீங்கள் செய்யலும்?
2-3 கிழமை செல்லும்.
2-3 கிழமை செய்யலும் ஒரு பேக் செய்கிறது.
ம்.
சரி, இந்தியாவில் ஃபுல்லாகவே ஓலை பாய்கள் வந்து இருக்குது. இதுலேயும் ஃபேப்ரிக்குகள் இருக்குது. வேறு என்ன புதுசாக இருக்குது இங்கே? ரைட். இதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இதுவும் வந்து சிரட்டைகள். இங்கே பாருங்கள், இந்த செஸ் போர்ட்டை. இந்த செஸ் போர்ட் வந்து பேப்பராலேயே வந்து செய்திருக்கணும். வடிவாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே பேப்பர் ஒர்க். வாவ், வித்தியாசமாக இருக்குது.
இதில் அந்த சுளகுகள் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக வந்து கைவினை பொருட்கள். ரைட். மற்றது இதில் இன்னொரு இடம் ஒன்று இருக்குது. இது வந்து பெயிண்டிங், பென்சில் ஆர்ட்ஸ்.
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம். என்ன மாதிரி உங்களோட இது? நீங்கள் பென்சில் ஆர்ட்டா அல்லது பெயிண்டிங்கா? அது
எல்லாம் pencil art, blood art, oil painting, colour pencil art எல்லா ஆர்ட்டும் செய்வேன்.
okay, எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து ஓர்டர்களுக்கு செய்து கொடுக்குறீங்களா அல்லது தனியா?
இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் ஃபோட்டோவை அனுப்பி இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணால் நான் ஆர்டராக செஞ்சு கொடுப்பேன்.
ஓகே, உங்களோட இது கண்டாக்ட் நம்பர்கள் அல்லது உங்களோட டீட்டெயில்களையும் சொன்னீங்கன்னா பார்க்குறாங்க உங்களுக்கு ஆர்டர்ஸ் தர.
ஓகே, நான் வந்து யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டில் இருக்கிறேன். ஆர்டர் தரணும்னு சொன்னால் வாட்ஸ்அப் நம்பர் வந்து 075 8853 569. ஏன் ஆனால் எடுக்கிறாங்க. இது வந்து யூனிக்கான கிஃப்ட். இப்போ நார்மலி பிரிண்ட் அவுட்டுக்கும் நாங்கள் கையாலேயே பார்த்து பார்த்து செய்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அதனால அது வேர்த்தான கிஃப்ட். தேடி வராங்க.
சரியா. சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபோட்டோ ஒன்று வரைகிறதுக்கு எவ்வளோ நாள் எடுப்பீங்க?
ஒன் டேயில் செய்திடலாம், 3 ஹவர்ஸ்லேயும் செய்திடலாம்.
ஓகே,
ஆனால் ஃபோட்டோவோட கிளாரிட்டியை பொறுத்து.
கிளாரிட்டி முக்கியம். ரைட்
அப்போ ஆர்டர்னு சொன்னால் 1 வீக்குக்கு முன்னாலே தந்தால் தான் நான் அது பார்த்து செய்ய இயலும்.
Right, okay. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மட்பாண்டங்கள் வந்து கொஞ்சம் இருக்குது. இது வந்து இங்கே பாருங்க, மட்பாண்டங்களில் செய்யப்பட்ட சின்ன சின்ன பிளேட்ஸுகள், மற்றது வீட்டில் வைக்கிற அழகு பொருட்கள் எல்லாம் இருக்குது. அண்ணா வணக்கம். அண்ணா, எங்கே இருந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க?
மதிய உணவு எடுப்பதற்காக காத்திருக்கின்ற உத்தியோகத்தர்களினுடையதும் கவனத்திற்கு
சாவச்சேரி.
சாவச்சேரியிலேருந்து வந்திருக்கீங்க.
நீங்களும் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்களோட கடைகள் எங்கே இருக்குது?
கடையில் என்ன, நான் கடையை வச்சிருக்கையில் வீட்டில் வச்சேன். சரி.
வீட்டில் வச்சு நீங்கள் இதை செய்கிறீங்க. Right, okay. இந்த மட்பாண்டங்களோட விலைகள் ஒருக்கா சொல்லுங்கள், என்ன மாதிரி அந்த?
இது வந்து 1400 ரூபா தண்ணி ஊற்றுறது. இது வந்து 400, இது வந்து 350, பூத்தட்டெல்லாம் 550 ரூபா.
ம், Right, okay. இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கூடம். என்னென்னா செப்பு தகடுகள் மூலம் வந்து இதில் இருக்கிற அவ்வளவு ஆக்கங்களும் வந்து செய்திருக்கணும். முழுக்க வந்து செப்பு தான். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். இங்கே அப்பா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எங்கே இருந்து வந்திருக்கிறீங்க?
நாச்சிமா கோயிலடி.
நாச்சிமார் கோயில் அடியில். இது வந்து எவ்வளோ காலம் வந்து இது?
இது நான் இந்த பயிற்சி எடுத்தது 86ஆம் ஆண்டு.
ஆ,
86ஆம் ஆண்டு தொடங்கி செய்கிறேன். பிறகு 2009ஆம் ஆண்டு தான் இதை டிஸ்பிளே பண்ண வலிக்கிட்டு நான்.
Okay okay. இது வந்து நீங்கள் இதில் இருக்கிற எல்லாமே வந்து நுணுக்கமாக செய்கிற ஒரு இதுதானே.
ஆமாம்.
இது வந்து கையால் செய்கிறதா இல்லை மெஷினரியா?
இதுக்கு ஒரு அச்சும் கிடையாது, மிஷினரியும் கிடையாது, கைதான் ஆயுதம்.
கைதான் ஆயுதம்.
கைதான் ஆயுதம். சுத்தியலும் எடுக்கிறே இல்லை. சுத்தியல் எடுக்கிறது ஃப்ரேம் அடிக்கிறதுக்கு, இந்த ஆணி அடிக்கிறதுக்கு மட்டும்தான் சுத்தியல் எடுப்போம். மற்றபடி சுத்தியல் எடுக்கிறது டூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவையான டூல்ஸ்லாம் நாங்களே அதை செட் செய்து எடுத்துக்கொள்வது.
சரி, ஓகே. இந்த சைஸில் வந்து நீங்கள் ஒரு உருவத்தை செய்கிறேன்டா உங்களுக்கு சாதாரணமாக எவ்வளவு நாள் தேவைப்படும்?
சாதாரணமாக பெரிய டீட்டெயில்ஸ் உள்ள இதெல்லாம் அவ்வளவு பெரிய டீட்டெயில்ஸ் கிடையாது.
அப்படியா?
இப்போ இதெல்லாம் டீட்டெயில்ஸ் கூடுனது. அந்த இதில் இந்த அந்த முருகன் பள்ளி தெய்வானே அதெல்லாம் டீட்டெயில்ஸ் கூடுனது.
டீட்டெயிலிங் கூடினதோ
இப்போ அதுகெல்லாம் செய்கிறதுக்கு எங்களுக்கு இப்போ இதில் அதெல்லாம் செய்கிறதுக்கு நாள் கொடுக்க எப்படி இருந்தாலும் ஒரு 10 நாள் இருந்தாலும் செய்ய செய்யலாம்.
10 நாள் நாளும் செய்யும். இதுண்ட விலை வந்து என்னது?
இது 25,000 ரூபா போடுவேன்.
25,000 ரூபாய்க்கிட்ட வரும்.
25,000 ரூபா. இப்போ அது 35,000 ரூபா, அது 65,000 ரூபா.
ஆ, ம் ம்.
அது 65,000 35,000 அது பழைய விலை. இப்போ புது விலை வேறு, நாங்கள் பழைய விலையை தான் விற்கிறோம்.
புது விலை வேறு.
இப்போ
ரைட், ஓகே. செப்புண்ட விலைகள் அதை.
செப்பு எடுக்கலாம். சில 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 இந்த சைஸ் அகலங்களில் சிங்கப்பூரில் எடுக்கலாம்.
ம்
மலேசியா செப்பு தகடு உதவாது, செய்ய இயலாது.
ம்
ஆஸ்திரேலியா செப்பு தகடு செய்யலாம், வடிவா நல்லது.
Right, okay. உங்களை தொடர்பு கொள்றேன்டா என்னென்று தொடர்பு கொள்றது?
என்னுடைய பேர் ரத்னகோபால். 958க்கு கீழே 36, KKS road, Yazhpanam.
Okay, இது வீட்டில் வச்சு தான் நீங்கள் ஃபுல்லாக.
என்னுடைய telephone number 077 511 5553.
Right, okay. நன்றி நன்றி. அதுலேயும் வந்து ஒரு வித்தியாசமான கொஞ்சம் பொருட்கள் இருக்குது. இதுவும் வந்து என்ன கடலில் கிடைக்கிற பொருட்கள், மற்றது இந்த கழிவு பொருட்களை பயன்படுத்தி வந்து செய்திருக்கிறோம். எவ்வளோ வடிவாக இருக்குது இதுகளெல்லாம். அக்கா வணக்கம். அக்கா, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம் மெயின் ஸ்ட்ரீட்டில். Okay, right. இது வந்து நீங்கள் எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நாங்கள் 10 வருஷமாக செய்கிறோம்.
10 வருஷத்துக்கிட்ட இந்த இது செய்கிறீங்க. இப்போ உங்களுக்குள்ள வந்து இதை வந்து யாருக்கும் படிப்பிச்சு கொடுக்குறீங்களா, இல்லை உங்களுக்குள்ள யாரும் இருக்கணுமா?
ஓ, இப்போ டிபார்ட்மெண்டால் ட்ரைனிங் அதுகள் கொடுக்குறோம், செய்கிறேன்.
ட்ரைனிங் கொடுக்குறீங்க. ஓகே. இப்போ இது வந்து இந்த பொருட்கள் எல்லாம் நீங்களே சேகரிக்கிறதா அல்லது
சிப்பிகளெல்லாம் நாங்கள் சேகரித்து செய்கிறது தான்.
நீங்களே சேகரித்து நீங்களே இதுன்றது? ஓகே. இந்த இதுகளில் இருக்கு, இதில் இருக்கிறெல்லாம் நல்ல ஒரு யூனிக்கான சிப்பி. இதெல்லாம் நீங்கள் எங்கே எடுக்கிறீங்க?
இதெல்லாம் மன்னார், தாளையடி, கட்டக்காடு. அந்த
ஓகே, அங்கெல்லாம் நீங்கள் நேரடியாக போய் இதுகளெல்லாம் தேடி எடுத்து கொண்டு வந்து செய்கிற பொருட்கள்
நாங்கள் நேரடி கடல்ல இருந்து எடுக்கிற இல்லை, மீனவர்கள் கடற்கரையில் கொண்டு வந்து போடுறத அதை எடுத்துக்கொண்டு வரோம்.
இல்லை கரையில். ஓகே.
ஹேண்ட் பெயிண்டிங் பண்ணி எம்போஸ்ட் பண்ணினது.
ஓ, எல்லாமே.
டச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அது எம்போஸ்ட் ஆனது.
ஓகே. இதில் இருக்கிற அந்த எம்போசிங் எல்லாம் வந்து நீங்களே கைகளால் செய்கிறதா?
ஓ, அதெல்லாம் நான் கையால்
அது வந்து எம்போசிங் வந்து பெயிண்டிங்கா இல்லையே?
பெயிண்ட் பண்ணிட்டு ஒரு கெமிக்கல் ஒன்று இருக்கு, அதில் போட்டு.
Right, okay. இதில் இருக்கிற ஃப்ரேமுகள் இல்லாமாக்கா?
ஃப்ரேம் 1800 ரூபாயில இருந்து 12,000 15,000 மட்டும் இருக்குது.
இதுவும் வந்து கூடுதலாக இதுலேயும் வந்து பேப்பர் ஒர்க்குகள் இருக்குது. Right, okay. இதில் வந்து மரம் சார் உற்பத்திகள் இருக்குது. மரத்தால் செய்கிற, மரத்தில் இருந்து வர்ற கழிவுகளை பயன்படுத்தி செய்கிற ஒவ்வொரு ஒரு அழகு பொருட்கள் வந்து இதில் காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இதில் நிறைய பொருட்களும் இருக்குது. கூடுதலாக வந்து இளம் முயற்சியாளர்களும் பெண் முயற்சியாளர்களும் உள்ளூர் உற்பத்தியாளர்களும் வந்து தான் வர்த்தக கண்காட்சியில் வந்து நிறைய அதிகளவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவர்கள்லாம் வந்து தங்களுடைய வீடுகள்லையும் கைகளாலையும் செய்கிற யூனிக்கான பொருட்களை கொண்டு வந்து இன்றைய தினத்தில் வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறோம். கிட்டத்தட்ட 100-150 கொட்டகைகள் வந்து இருக்குது. இதில் அவலத்துலேயும் வந்து உள்ளூர் உற்பத்திகளும் கைவினை பொருட்களும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் உண்மையாகவே வந்து வெளியில் கடைகளில் கிடைக்கிற ப்ரைஸை விட இது வந்து ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான் இருக்குது. Right, okay. இது வந்து தூளுகள் அதுகள் இருக்குது. இதில் இருக்க என்ன விஷயம் இருக்கு கேட்டு பார்ப்போம். வணக்கம். இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் உற்பத்தி எல்லாம் உங்களை ஏற்றுமதி செய்கிறீங்களா இல்லை உள்ளூர் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி?
வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். வெளிநாடுகளுக்கு தான் கூட செய்கிறோம்.
வெளிநாடுகளுக்கு கூடுதலாக செய்வீங்க. ஓகே. இதில் இருக்க அந்த தூள் பேக்கெட் எவ்வளோ? அரை கிலோவா?
அரை கிலோ 800 ரூபா, 850 ரூபா வரும்.
800 ரூபா, 850 ரூபா என்ன? மற்ற வேறு என்னென்ன உங்கள்ட்ட புதுசாக இருக்குது? இப்போ தூளுகள், மஞ்சள் அதுகள் எல்லாம் ஓகே, அது நார்மலாக எங்களுக்கு தெரிஞ்சது.
மற்றது உளுத்தமா இருக்குது, வறுத்த உளுத்தமா, உளுத்தமா, குரக்கன்மா,
ஓகே. இது வறுத்த உளுத்தமா? ம். குரக்கன்மா. வேறு சத்து மாக்கள் எல்லாம் இருக்கு.
சத்து மாவு இருக்குது. மற்ற வேர்க்கம்பு போட்ட சுக்கு கோப்பியும் இருக்குது.
ஓகே, இது வந்து உங்களோட விசிட்டிங் கார்டு.
ஆ, நம்பர் இருக்காம்,
இதுலேயே உங்களோட நம்பர்களும் இருக்கு என்ன? சரி, இதில் தொடர்பு கொண்டா இப்போ உங்களோட தூளுகள் அதில் எல்லாம் வந்து அதில் எடுத்து கொடுக்கலாம்.
எடுத்து கொடுக்கலாம்.
ஓகே, சரி, ஓகே. இதில் இன்னொரு விஷயம் ஒன்று புதுசாக இருக்குது. என்ன இது? சோப். சோப்பு அண்ணா இது? இவர்கிட்ட வந்து முழுக்க முழுக்க இயற்கை பொருட்களை பயன்படுத்தி செய்யப்பட்ட சோப் இருக்குது. மற்றது வந்து ஃபேஸ் க்ரீம் இருக்குது. இப்படி நிறைய விஷயம் வந்து இவர்கிட்ட இருக்குது. ஆட்டுப்பாலில் செய்யப்பட்ட சோப்பு இருக்குது. மற்றது பனம்பழத்தில் செய்யப்பட்ட சோப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து முகப்பருக்கள் மற்றது முகத்தில் இருக்கிற அந்த கருவளையங்கள் எல்லாத்தையும் வந்து நீக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இயற்கை முறையில் வந்து இவர் செய்து விற்று கொண்டிருக்கிறார். முழுக்க முழுக்க வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டு வரார். அதே நேரத்தில் இவர்கிட்ட வந்து உடல் எடையை குறைச்சி கொள்றதுக்குரிய இயற்கை முறையிலான மூலிகைகள் எல்லாமே வந்து இவர்கிட்ட இருக்குது. பக்கத்தில் ஒரு அண்ணா ஒரு ஆள் இருக்கார். அவர் வந்து இயற்கை பசலைகள் வந்து தயாரித்து விற்று கொண்டிருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
Right, okay. இயற்கை பசலைகளா முழுக்க?
ஓ,
இது வந்து என்ன நீங்கள் வீட்டிலேயே செய்கிறதா அல்லது?
இது நாங்கள் இயங்கு கம்பெனி 2 கிலோ பேக்கு. இது கடல் பாசியும் மண்புழு உரமும் சேர்ந்து கலக்கப்பட்ட கடல் பாசியும் சேர்த்து
ஓகே. என்ன விலை இது? இந்த 250 ரூபா.
இது 250 ரூபா.
ஓகே. இது வந்து என்ன பூக்கண்டுகள் அதில் நடுறதுக்காக
இது பூக்கண்டோல பூக்குறது காய்க்கிறது அதோட.
காய்க்கிறதுக்கா? அதுக்குன்னு தனித்தனியாக இருக்கா?
ஓ, இது வந்து 2 கிலோ பேக்கு தனியாக மண்புழு உரம்.
மண்புழு உரமா?
உரம்.
ஓகே.
இது அதில் வடிஞ்சு வர திரவம் ஸ்ப்ரே பண்ணுறது.
மாகாண தொழில்துறை வர்த்தக சந்தையில் தான் வந்து கலந்து கொண்டாங்க. வந்து நிறைய இளம் முயற்சியாளர்களும் உள்ளூர் உற்பத்தியாளர்களும் வந்திருக்கிறோம். அவை என்ன நிறைய வித்தியாசம் வித்தியாசமான பொருட்களை கொண்டு வந்து இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இன்றைக்கு இந்த வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள்.